الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. قال نبينا صلى الله عليه وسلم: لعن رسول الله صلى الله عليه وسلم الراشي والمرتشي أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, ஓர் சமூகம் வளர்ச்சி அடைவதற்கோ ஓர் அரசாங்கம் வளர்ச்சியுடைய பாதையிலே மிகப்பெரிய தடையாக இருப்பது நபிமார்கள் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சமூக வளர்ச்சிக்கு பெரிய தடைங்க, ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடை, ஒரு அரசாங்கத்தின் வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடை அப்படிங்கிறது லஞ்சம், ஊழல். உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்கும் தெரியும், அவன் முஸ்லீமாக இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. எல்லா மதத்தவர்களும் மதத்தை ஏற்காதவர்களும் ஒன்றுபட்டு சொல்லக்கூடியது லஞ்சம் ஊழல்ங்கிறது சமூகத்துக்கு கேடு. இது எல்லாரும் ஒற்றுக்கொள்கிறோம், இதில் யாரும் உடன்படுறது கிடையாது, கருத்தால் உடன்படுறது கிடையாது, வார்த்தையால் உடன்படுறது கிடையாது. ஆனால் எல்லா மனிதர்களும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில லஞ்சம் வாங்கக்கூடியவர்களாகவோ அல்லது லஞ்சத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவோ இருந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு குழந்தை அரசு ஆஸ்பத்திரியில பிறக்குதுன்னா ஆண் குழந்தைக்கு இவ்வளோ லஞ்சம்னு அந்த ஆஸ்பத்திரியில எழுதப்படாத விதி இருக்கு, பெண் குழந்தைக்கு இவ்வளோ லஞ்சம்னு எழுதப்படாத விதி இருக்கு. அதை கொடுத்தா தான் அந்த குழந்தை டெலிவரி ஆக முடியும், வெளியவே கொண்டு வர முடியும்.
குழந்தை பிறந்ததிலிருந்து அவனுடைய வாழ்நாள் முழுக்க அவன் நினைக்கக்கூடிய கல்வி நிறுவனத்தில் சேரணுமா லஞ்சம் கொடுக்கணும். படித்து முடிச்சுட்டான் வேலை கிடைக்கணுமா லஞ்சம் கொடுக்கணும். இவன் வீடு கட்டுறானா லஞ்சம் கொடுக்கணும். நிலத்தை வாங்குறானா லஞ்சம் கொடுக்கணும். இவன் திருமணத்தை பதிவு செய்யறானா லஞ்சம் கொடுக்கணும். ஆதார் எடுக்கிறானா லஞ்சம் கொடுக்கணும். வாழ்நாள் முழுக்க லஞ்சம் ஊழல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கடைசியில் இறந்துட்டான், டெத்து சர்டிபிகேட் வாங்கணும், லஞ்சம் கொடுக்கணும். பிறந்ததிலிருந்து மௌத்து வரைக்கும் லஞ்சமும் ஊழலும் சேர்ந்து இருந்து கொண்டிருக்கோம். நமக்கு நல்லா தெரியும், இது நம்ம வாழ்க்கையை கெடுத்துரும், நம் சமூக வளர்ச்சியை கெடுக்கும் நன்கு தெரியும். கண்ணியத்துக்குரித்தானவர்களே, இஸ்லாம் லஞ்சத்தை மிக வன்மையாக கண்டிக்குது. ஒரு பக்கம் மட்டும் இல்லை, இரு பக்கமும் கண்டிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ராஷிய வல் முர்தஷி. எவன் ஒருவன் லஞ்சம் கொடுப்பானோ அவனையும் சபித்தார்கள், எவன் லஞ்சம் வாங்குவானோ அவனையும் சபித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர். வாங்குறது தான்ப்பா தப்பு, கொடுக்கறதுனால ஒன்றும் இல்லை, அப்படி கிடையாது. ரெண்டு பேரையும் நபியவங்க சேர்த்து எச்சரிக்கை செஞ்சாங்க. திர்மிதியில் வரக்கூடிய ரிவாயத்து. அடுத்து இதே மாதிரியான ரிவாயத்து பைஹக்கி ஹதீஸ் கிதாபில் வருது. இடையில எவன் இணைக்கக்கூடியவனாக இருப்பானோ அவனையும் சபித்தார்கள். லஞ்சம் கொடுக்கிறவன், லஞ்சம் வாங்குறவன், இடையில இணைக்கிறதுக்கு ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனும் சபிக்கப்பட்டவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. கண்ணியத்துக்கு கொடுத்தாங்களே, இந்த லஞ்சம் அப்படிங்கிறது நாம் வாழ்ற இந்த காலத்துல இல்லை, நபிமார்கள் காலத்துல இருந்திருக்கு. 1000 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி லஞ்சம்ங்கிறது இருந்திருக்கு சமூகத்துல. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவங்களுடைய காலங்கள் ரொம்ப குறைவான காலம், ரொம்ப குறைவான காலம் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தாங்க. யூதர்கள் அவங்கள கொலை செய்யறதுக்காக ஒன்று சேர்றாங்க. பல துன்பத்துகளை செஞ்சுட்டு கடைசி நேரம் ஆளை பிடிச்சிட்டா கொன்றலாம் அப்படிங்கிற முடிவுல வந்துட்டாங்க. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இது யாருக்கு தெரியும்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தாருக்கோ அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சீடர்களுக்கோ தெரியும். அந்த சீடர்கள்ல ஒரு பலகீனமான சீடரை யூதர்கள் கையாளுறாங்க. அவன் பேர் யூதாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சீடன். அவன்கிட்ட போய் சொல்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே இருக்காங்கன்னு மட்டும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இவ்வளோ ரூபா தரேன், இவ்வளோ பணம் உங்களுக்கு தர்றோம். அவன் ஒத்துக்கொள்கிறான். யூதாசுங்கிறவன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை காண்பிக்கிறான். யூதர்கள் போய் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்ய போகிறாங்க. அல்லாஹ் தாலா இவன் செஞ்ச அந்த துரோகத்துக்கு, இவன் வாங்கிய அந்த லஞ்சத்துக்கு பகரமாக அல்லாஹு தாலா ஒரு சூழ்ச்சியை செய்கிறான். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்லாஹு தாலா. அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உருவமாகவே இந்த யூதாசுங்கிற இந்த இளைஞனுடைய உருவத்தை மாத்தினான் அல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தாலா வானின் பக்கமாக உயர்த்துறான். இந்த யூதாசுங்கிறவன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உருவத்துக்கு மாறுறான். இந்த யூதர்கள் இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவர்தான் என்பதாக நினைத்து கொண்டு எவன் ஒருவன் துரோக வேலையை பார்த்தானோ அவனையே கொலை செய்தார்கள். யூதாஸ் என்ற அந்த சீடன் கொலை செய்யப்பட்டான். கண்ணியத்துக்கு கொடுத்தாலும் இது அந்த காலத்திலேயே, நபிமார்கள் காலத்திலேயே இந்த லஞ்சம்ங்கிறது ஒரு சமூக கேடாக இருந்து கொண்டு இருந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட அனைத்து தருணங்களில் எப்படி இபாதத்துகளை ஏவுவாங்களோ, நல்ல குணங்களை ஏவுவாங்களோ, இதெல்லாம் சமூக வளர்ச்சியை கெடுக்குமோ அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்து கொண்டே இருப்பாங்க. ஒரு சமயத்தில் இப்னு லுத்பியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜக்காத்துடைய பணங்களை வாங்குறதுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ ஒரு முறை இருந்துச்சு, பைத்துல் மால் அப்படிங்கிற ஒரு முறை. மக்கள் எல்லாம் ஜக்காத்துடைய பணத்தை அங்கே பைத்துல் மாலில் கொடுத்துருவாங்க. அங்கே ஏழைகள் வந்து அணுகி தங்களுக்கான பங்குகளை, தங்களுடைய தேவைகளை முன் வச்சு வாங்கி கொள்வாங்க. இது மாதிரியான ஒரு முறை இருந்தது. அந்த அடிப்படையில் அதை போய் வாங்குறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபி அனுப்பியிருக்காங்க. அவர் போறாரு. போய் வசூல் பண்ண இடங்கள்ல அவர் ஜக்காத்துடைய பணத்துடைய அளவை சொல்லி அதையும் வாங்கி கொள்கிறாரு. சில நபர்கள் தாமாக முன்வந்து இவர் செய்யக்கூடிய இந்த பணிகளை பார்த்துட்டு சில அன்பளிப்புகளையும் வழங்குறாங்க. இவருக்கு தனிப்பட்ட முறையில் வழங்கப்பட்ட அன்பளிப்புகள் அது. இப்போ எல்லாத்தையும் வசூல் பண்ணிட்டாரு, வந்துட்டாரு. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபையில் உட்கார வச்சு உட்கார்ந்து அதெல்லாம் பிரிக்கணும். பிரிக்கிறப்ப இது பைத்துல் மாலுக்கு, இது எனக்கு வழங்கப்பட்டது, இது பைத்துல் மாலுக்கு, இது எனக்கு வழங்கப்பட்டதுன்னு ஒரு சில பொருட்களில் இது எனக்கு வழங்கப்பட்ட, அவருக்குன்னு வழங்கப்பட்டது தான், அவருக்குன்னு கொடுக்கப்பட்ட அன்பளிப்பு தான். ஆனால் அதை சொல்லி தனக்கென வாங்கி கொள்கிறாரு. அதை சொல்கிறாரு அந்த சபையில் அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்திரிச்சு நின்று ஒரு பிரசங்கமாக சொல்லுவாங்க, என்ன ஆச்சு சில மக்களுக்கு, அவங்க வீட்டில் உட்கார்ந்து இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரியான அன்பளிப்புகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னா என்னங்க அர்த்தம்?
பைத்துல் மாலுக்கு ஜக்காத்துக்கு வசூல் பண்ண போனனால தானே உங்களுக்கு இந்த அன்பளிப்பு கிடைச்சிச்சு. உண்மையிலே ஒரு அன்பளிப்புனா எப்படி நடந்திருக்கணும்? நீங்க வீட்டில் இருந்திருக்கணும், உங்க வீட்டில் வந்து கொடுத்துருக்கணும். ஆனால் தீனுடைய பணி செய்யும் போது அதன் காரணமாக அன்பளிப்பை பெற்றுவிட்டு நீங்க எப்படி அதை உங்களுக்குன்னு எடுப்பீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு கண்டிச்சாங்க. அசல்ல வெளிப்படையாக பார்த்தா அவருக்குன்னு தனியாக வழங்கப்பட்டதுதான். ஆனால் அதிலும் கூட ஒரு சஹாபி வழி தவறிடக்கூடாது, கைவிட்டுறக்கூடாது, அதுல அவர் பேணுதலாக இருக்கணும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்க. இது பிற்காலங்களில் சஹாபாக்கள்கிட்ட அப்படியே பிரதிபலிச்சிச்சு. எல்லா காலகட்டங்களையும் அவர்களும் பெரிய ஆட்சியாளர்களாக வந்தாங்க, அவங்களும் பெரிய ஆளுநர்களாக வந்தாங்க, அவங்களும் பெரிய பெரிய பொறுப்புகளில் வந்தாங்க. ஆனால் எல்லா காலகட்டத்திலும் தெளிவாக இருந்தாங்க. லஞ்சம்ங்கிறது கெடுத்துரும், லஞ்சம் நம் வாங்குபவனையும் அளிக்கும், கொடுப்பவனையும் அளிக்கும், சமூகத்தையும் அளிக்கும். இதில் தெளிவாக இருந்தாங்க. இது நடந்த சில வருடங்களுக்கு பிறகு இஸ்லாம் வளர்ச்சி அடைஞ்ச காலகட்டம், ஹைபர்லாம் வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை யூதர்கள்ட்ட போயிட்டு ஜிஸ்யா வரி வாங்கணும். யூதர்களுக்கென்று விதிக்கப்பட்ட வரி, முஸ்லிம்களால் கைப்பற்றப்பட்ட பூமி அந்த ஹைபர் தேசம். அந்த பகுதியில் போயிட்டு யூதர்கள்ட்ட வரி வாங்கிட்டு வரணும். அதற்காக ஹல்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கப்பட்ட பிறகு போகிறாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா போன உடனே அந்த யூதர்களுக்கெல்லாம் ஒரு பயம், எங்கே நம்மள்ட்ட வரி வசூலுக்காக வந்திருக்காரு, நம்மள்ட்ட இருந்து அதிகமாக பணத்தை வசூல் பண்ணிட்டா என்ன செய்யறது, அதிகம் வாங்கிடுவாரோ இவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொஞ்சம் நம்ம மனக்கவர்ச்சி பண்ணிடுவோம், கொஞ்சம் நமக்கு சாதகமாக்கிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வரியுடைய விஷயங்கள் எல்லாம் முடிவு செய்யப்படுறதுக்கு முன்னாடி வந்து இறங்கின உடனே ஒரு அன்பளிப்பு கொடுத்துட்றாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்குறாங்க. அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி எதுக்கு அன்பளிப்பு இப்போ வருது அப்படிங்கிறதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. எந்திரிச்சு நின்று சொன்னாங்க, நான் வந்தது அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள்ல எனக்கு ரொம்ப பிடித்தமான நபர்கிட்ட இருந்து நான் வந்திருக்கேன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து நான் வந்திருக்கேன். நீங்கள் யாருன்னா எனக்கு அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள்லேயே மிக வெறுப்பான நபர்கள் தான் நீங்கள். நீங்கள் எல்லாம் யூதர்கள், உங்கள் மீது எனக்கு அன்போ பாசமோ பிரியமோ கிடையாது, வெறுப்பான மனிதர்கள்லாம் நீங்கள். ஆனால் நபி உங்க மேலே உள்ள பாசமோ அல்லது உங்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்போ உங்களிடம் நீதமாக நடப்பதை விட்டும் என்னை தடுத்துறாது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. நபி உங்க மேலே பாசத்தினால நிறைய வசூல் பண்ணி நபி உங்க கையில கொடுத்துருவேன்னு நினைக்க தேவையில்லை. உங்க மேல உள்ள வெறுப்பின் காரணமாக உங்கள்கிட்ட இருந்து அதிகமாக வாங்கிடுவேனோ அப்படின்னு நீங்க பயப்பட தேவையில்லை. இந்த பாசம், இந்த வெறுப்பு அது தனிப்பட்டது, நான் செய்யக்கூடிய செயல்பாடு தனிப்பட்டது, நீங்க பயப்பட வேண்டாம் என்பதாக சொல்லிட்டு அதை கொடுத்த அன்பளிப்பு வாங்குறதுக்கு மறுத்துட்டாங்க.
கண்ணியத்திற்குரிய இது சஹாபாக்கள்கிட்ட இருந்தது. பிறகு வாழக்கூடிய எல்லா இமாம்கள்ட்டையும் எல்லா நபர்கள்ட்டையும் சமூகத்துல இந்த விஷயத்துல எவ்வளவு எச்சரிக்கையாக இருந்தாங்க. இன்னைக்கு எந்த விஷயத்தோட நம்ம ஒன்றோட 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 கலந்து போயிருக்கிறோமோ அந்த விஷயத்துல எவ்வளவு எச்சரிக்கையாக இருந்திருக்கிறாங்க நம்ம பார்க்கிறோம். இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க ஒரு பெரிய இமாம். ஏனென்றால் லஞ்சம் அப்படிங்கிறது வெறும் ஒரு காரியத்துக்காக மட்டும் கிடையாது. எதெல்லாம் சிபாரிசுகளாக இருக்குதோ அதற்கும் பணம் வாங்கக்கூடாது. சிபாரிசு செஞ்சாருங்க, பணம் வாங்கிட்டாருங்க, இதுவும் லஞ்சம். ஒரு நபரை பொறுப்புல போடுறாங்க, ஒருத்தர் ஆட்சியாளராக போடுறாங்க, அவரை போய் சந்திச்சு அவருக்கு இப்ப அன்பளிப்பு கொடுக்குறாங்க. இந்த அன்பளிப்பு என்ன கிடையாது, எதுவும் காரியத்துக்காக கொடுக்கப்படலை. ஆனாலும் இந்த அன்பளிப்பு பிற்காலங்களில் ஏதாவது ஒரு காரியத்துக்கு உதவியாக இருக்கும்னு கொடுக்கப்படக்கூடிய முற்கூட்டிய லஞ்சம். இன்னும் காரியம் இவருக்கு வரல, இப்பதான் இவர் ஆட்சியாளராக வந்திருக்கார். போன உடனே ஒரு அன்பளிப்பு, இது முன்கூட்டியே கொடுக்கப்படக்கூடிய லஞ்சம். இது நபி உமர் அலி அல்லாஹ் என்பவர்களுக்கு ஒருத்தர் வருஷம் வருஷம் ஒரு அன்பளிப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் யதார்த்தமா கொடுத்துக்கிட்டே இருந்தார். திடீர்னு ஒரு வழக்கு ஒன்று வந்துச்சு. அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு நேராக உமர் அலிலான்னு சொல்லி வந்து நின்றுட்டு, உமரே இதில் பார்த்து எங்களுக்கு நீதமாக தீர்ப்பளிங்க அப்படின்றாங்க. அந்த சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை யோசிக்கிறாங்க உமர் அலிலான்னு. இவருடைய கோரிக்கை வித்தியாசமா இருக்கே, இவருடைய கோரிக்கையில தனக்கு சாதகமாக்கப்படணுங்கிறத வலியுறுத்துறாரே அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தங்களுடைய ஆளுநர்களுக்கு கடிதம் எழுதினாங்க. நீங்கள் மக்கள்கிட்ட இருந்து எந்த நல்ல காரணமோ கெட்ட காரணமோ எதற்காகவும் எந்த சாதாரண அன்பளிப்பை கூட வாங்காதீங்க. பொதுவாக அன்பளிப்பு கொடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம், மார்க்கம் வலியுறுத்திய விஷயம். உங்களுக்கு மத்தியில் அன்பளிப்பு வழங்கிக்கங்க, அது உங்களுக்கு மத்தியில் மஹப்பத்தை ஏற்படுத்தும், மார்க்கம் வலியுறுத்தியது. ஆனால் ஆளுநருக்கு உமர் அலி அல்லாஹ் எழுதக்கூடிய கடிதம் என்ன? மக்கள்கிட்ட இருந்து நல்லதோ கெட்டதோ அன்பளிப்பே வாங்காதீங்க. ஏன்னா நான் வாங்கி கொண்டிருந்தேன், கடைசியில் அவருக்கு ஒரு வழக்கு வரும்போது தான் தெரியுது இதனுடைய காரணம் என்னன்னு, கொடுத்ததுடைய நோக்கம் என்னன்னு. மற்ற ஆளுநர்கள் இனி எச்சரிக்கையாக இருங்கள் உமர் அலின்னு எழுதினார். இந்த அடிப்படையில் அன்பளிப்புகள்ங்கிறது சில நேரங்களில் முன்கூட்டி கொடுக்கப்படக்கூடிய லஞ்சங்களாகவும் இருக்கலாம். இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றார். வந்துட்டு தங்கள் பகுதியினுடைய ஆளுநர் வரி அதிகமாக வசூலிக்கிறதாகவும் அவர் நியாயமாக வரி வசூலிக்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு சிபாரிசாக உங்கள் தரப்புல இருந்து ஒரு கடிதம் எழுதி கொடுங்கன்னு கேட்குறாங்க. வந்தவர் கடிதத்தை கேட்கறதோட ஒரு ஜாடியில தேனை கொண்டு வந்து அப்படியே இமாம் அவங்களுக்கு பக்கம் இருக்கிறது பக்கத்துல போய் வச்சுட்டார். இந்தாங்க வாங்கிக்கங்க எதுன்னு சொல்லலை, அப்படியே ஒப்படைச்சிட்டார், போய் பக்கத்துல வச்சுட்டார். வச்சுட்டு இந்த விஷயத்தை கேட்கிறார், எனக்கு ஒரு சிபாரிசு கடிதம். இந்த சிபாரிசு கடிதம் தப்பான கடிதம் இல்லை, நீதமாக நடக்கும்படியான ஒரு கடிதம் தான். வரி கொஞ்சம் அதிகமாக வசூலிக்கிறாரு, நீதமாக நடந்து கொள்ளணும், இதுக்கான ஒரு கடிதம் தான்.
இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கடிதத்தை எழுதிட்டு கொடுத்துட்டு, நாங்கள் இந்த கடிதத்தை வச்சுக்கோங்க, கொண்டு வந்த அந்த தேன் ஜாடி அதையும் எடுத்துகிட்டு போயிருங்க, சிபாரிசுக்காக நான் என்ன செய்ய மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், கொடுத்து அனுப்பிட்டாங்க. இதெல்லாம் இந்த காரியங்களோடு ஒட்டி இணையும் போது அன்பளிப்புங்கிறது நல்லது, ஆனால் ஒரு காரியத்தோடு அது இணையும் போது லஞ்சமாக மாறிடுது. அதுதான் அங்கே அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தடுக்கிறாங்க. பிறகு பல காலகட்டங்களில் சமூகத்தில் பல வரலாறுகளில் பார்க்குறோம், இந்த சமூகம் இந்த லஞ்சம் போன்ற விஷயங்கள் எவ்வளோ எச்சரிக்கையாக இருந்துச்சுன்னு பார்க்குறோம். ஹல்ரத் உமர் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி காலம், அவங்க ஒரு சமயத்தில் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா ரெண்டு அழகான பட்டு துணி. இந்த பட்டு துணியில் அவங்களுடைய மனைவியார் உட்கார்ந்துருக்கிறாங்க. பார்த்தோன்னு உமர் அலி அல்லாஹ்வுக்கு ஆச்சரியமாக இருக்குது, இது எப்போ நம்மளும் வாங்கவே இல்லை, எதுவுமே இங்கே நடக்கலையே, எப்படி இந்த யாரும் அன்பளிப்பாகவும் கொடுக்கல, எதுவும் இல்லை, இங்கே எப்படி இந்த துணி வந்துச்சு? மனைவிட்ட கூப்பிட்டு கேட்குறாங்க, இது எப்படி வந்துச்சு? அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு கேட்குறேன், பொய் சொல்லிடாதீங்க, உண்மையை சொல்லுங்க, இந்த ரெண்டு துணி எங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்க. இப்போ சொன்னாங்க அவங்களுடைய மனைவியார், உங்களுடைய ஆளுநர்கள்லேருந்து ஒரு ஆளுநர் நம்ம வீட்டுக்கு இந்த விஷயத்தை அன்பளிப்பாக கொடுத்தாங்க. உமர் அலி அல்லாஹ்வுடைய காலத்தில் இஸ்லாமிய தேசம் 6 மாகாணங்களாக இருந்துச்சு. 6 மாகாணங்களில் 6 ஆளுநர்கள் இருந்தாங்க. அந்த ஆளுநர்கள்லேருந்து ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. உமர் அலி அல்லாஹ் சொல்லுவாங்க, காத்தல்லாஹு இம்ரஅன், இப்படிப்பட்ட மனுஷனை அல்லாஹ் தஆலா அழிக்கட்டும், ஒன்றும் இல்லாமல் ஆக்கட்டும், என்கிட்ட நேரடியாக வந்து ஒரு செய்தியை எத்தி வைக்க அவருக்கு சக்தி இல்லைன்னா எனது குடும்ப வாயிலாக வருகிறாரே, அப்படிப்பட்ட மனுஷனை அல்லாஹ் அழிச்சிருட்டும். உமர் அலி அல்லாஹ்னு சொன்னாங்க. என்னன்னா, என்கிட்ட ஏதோ ஒரு காரியம் அவருக்கு இருக்குது, என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை நடத்தட்டணும், ஆனால் நேரடியாக வந்து என்கிட்ட அன்பளிப்பு கொடுத்தா நான் வாங்கிக்க மாட்டேன், நான் அதை மறுத்துருவேன், ஆனாலும் காரியத்தை சாதிக்கணும். இப்படி யோசிச்சுட்டு என் குடும்ப வழியாக வர முயற்சி செய்கிறாரே, அப்படிப்பட்ட மனுஷன் நல்லா அழிச்சிருக்கும் உமர் அலி அல்லாஹ் துவா செஞ்சாங்க. ஆக கண்ணியத்துக்கு உரித்தானவர்களே, இந்த லஞ்சம்ங்கிறது ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கப்பட்டது, பொருளாதார ரீதியில் ஹராமானது. இதில் எந்த அளவுக்கு ஒரு மனிதர் எச்சரிக்கையாக இருக்காரோ இது அவருடைய வாழ்க்கை மேம்படுவதற்கும் காரணமாக இருக்கும். அதே மாதிரியாக மொத்த அரசாங்கம் வளர்ச்சி அடைவதற்கும் காரணமாக இருக்கும். ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப யோசிக்கணும். ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த காலத்தை யோசிச்சுக்கோங்க. யோசிச்சுட்டு அவங்க சொன்ன வார்த்தை, அரசாங்கம் ஒரு குடிமகனுக்காக 1 ரூபாயை வெளியாக்குனா அந்த குடிமகன்கிட்ட 15 பைசா தான் போய் சேருது. 1 ரூபா அரசாங்கம் வெளியாக்குது, இந்த குடிமகன்கிட்ட போகட்டும், இங்கே ரோடு போடுறாங்க, இங்கே சாலை வசதி வரட்டும், இங்கே குடிநீர் வசதி வரட்டும், இங்கே ஆஸ்பத்திரி சரியாகட்டும், இங்கே கல்விக்கூடங்கள் சரியாக ஆகட்டும்னு குடிமகனுக்கு 1 ரூபா வெளியாக்குனா குடிமகன் அனுபவிப்பது 15 பைசா அப்படின்னு இப்போ சொல்லப்படலை.
ராஜீவ்காந்தி அவர்களுடைய காலகட்டத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை. இன்னைக்கு அப்போ அது எவ்வளவு பழக்கத்தில் ஆகியிருக்கும். ஆக கண்ணியத்துக்கு கொடுத்தாங்களே, விளங்கிக் கொள்ள வேண்டும். இது சார்ந்த விஷயங்களில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டுமோ முடியுமோ அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லாமல் அல்லாஹு தஆலா விளங்கி அமர்ச்சிகள் பாக்கிய தந்தல்வானாக. அதே மாதிரி லஞ்சத்துடைய விஷயத்தில் நமக்கான ஹக்கு, நமக்கான தேவை, நமக்கான உரிமையில் லஞ்சம் கொடுத்தா தான் காரியமாகுங்கிறதுல கொடுப்பது தவறல்ல, வாங்குவது தவறு. எங்கெங்க இவர் பெர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும், குழந்தை பிறந்துச்சு உண்மை, இதில் எந்த பொய்யும் இல்லை. 60 ரூபா தான் பெர்த் சர்டிஃபிகேட்டுக்கு கவர்மெண்ட் நிர்ணயிக்கிறது. அங்கே ஆஃபீஸர் 100 ரூபா கேட்குறாரு, 40 ரூபா லஞ்சம். ஆனால் இவர் பெர்த் சர்டிஃபிகேட் எடுக்கணும்னா இந்த 100 ரூபா இல்லாமல் எடுக்க முடியாது, இந்த 40 ரூபா லஞ்சம் இல்லாமல் எடுக்க முடியாது. இந்த முதல் முறை இந்த பெர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறாரே, இதுக்காக கொடுக்கிறத மார்க்கம் மன்னிக்குது. நிர்பந்தத்தில் கொடுக்குறாரு, கொடுக்கறதும் தப்பு, மார்க்கம் மன்னிக்குது. ஆனால் இவர் அதிகப்படியாக எடுக்க முயற்சி செய்கிறார், அது வேறொரு உரிமையை வாங்க முயற்சி செய்கிறார், அப்போ லஞ்சம் கொடுத்தா தப்பு. ஒரு ரேஷன் கார்டு வாங்கணும், கொடுத்தாரு, தப்பில்லை. அதுல கொஞ்சம் கோல்மால்தனம் பண்ணி ஏதாவது மாற்ற முயற்சி செய்கிறார், பொய் சொல்லி மாற்ற முயற்சி செய்கிறாரு, அதுக்கு லஞ்சம் கொடுத்தாரு, கொடுப்பது தவறாக ஆயிரும். இவருடைய உரிமை, இவருடைய ஹக்கு, ஆனால் கொடுக்காமல் கிடைக்காதுங்கிறப்ப இவர் கொடுப்பதற்கு மார்க்கம் பாவம் இல்லாமல் மன்னிக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ் இதெல்லாம் அமர்சி உருவாக்கி தந்தல்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு.